வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு சுடு சுடுகஞ்சி சோறு. இன்னைக்கு நல்லா சுடு சோறு தான், மத்தி மீன் குழம்பு தான். அவக்காளி மூணு நாளைக்கு, ஏன்னா நல்ல மத்தி மீன் ரெண்டு கிலோ எடுத்து வந்தாச்சு. எச்சி ஊறுது நண்பர்களே, சொன்னோன்னே எச்சி உண்மையிலே ஊறுது. இதை பார்த்துட்டு எத்தனை பேர் மக்கள் எச்சி ஊறுன்னு தெரியல போங்க. அதாவது மத்தி மீன் ரெண்டு விதமாக என் பொண்டாட்டி வச்சிருக்கா. ஒரு குழம்பு மத்தி மீன், இன்னொரு மாங்காய் போட்டு மத்தி மீன் குழம்பு தனியாக அவளுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வச்சிருக்கா. முத அவளுக்கு வச்ச குழம்பு சாப்பிட்டு பார்ப்போம்.
இன்னைக்குதான் இன்னைக்குதான் அறிவு வந்திருக்கு போல.
ம் தண்ணி வச்சிருக்காங்க. ஏன் நண்பர்களே, இந்த பிக் பாஸ்ல ஏன் இப்படி போட்டு சாவடிக்கிறான் இந்த களி குலகார பாவிய?
ம்.
எனக்கு எச்சி ஒரு முதல் ஒரு வாய் வச்சுக்கிறேன். அமேசன் அமேசன் அமேசன்
மாங்காய் டேஸ்ட் இருக்கா?
செம்மையா இருக்குடி. ஆஹா, மத்தி மீன் நண்பர்களே, தரமான மத்தி மீன். மது செம்ம டேஸ்ட் இருக்கு. ஆஹா, இன்னைக்கு பேச்சு கிடையாது, வெறும் வீச்சுத
வெயிட் நண்பர்களே, வெயிட் நண்பர்களே.
நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு வெளியே வர போகிறது போங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கு தர்பீஸ் தான் வெளியே, பிக் பாஸ்ல தர்பீஸ் தான் வெளியே வருவார்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எனக்கு என்னமோ கணிப்பு தெரியுது.
அறுபது ரூபா
அரோரா வெளியே வந்துருமா?
பீஸ்.
அரோரா தர்பீஸு நாலு பேர் வெளியே வர வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு.
பாரு
பாரெல்லாம் ஜெம்ம வெளியே வர வெளியே வராது.
பாருலாம் ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கு
நான் திவாகர் வெளியில போவான்னு
சொல்லுவேன்.
அதாவது இன்னைக்கு இன்னைக்கு வெளியில வர கண்டஸ்ட் நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர்த்துல உங்க உங்க நாலு பேர்த்துல யாரோ ஒரு ஆள் வருவாங்க. திவாகர், கனி, அரோரா, ரம்யா ஜோ, நாலு பேர்த்துல யாராவது ஒரு ஆள் வெளியே வர வாய்ப்பு இருக்கு. அது செம்ம டேஸ்ட் குழம்பு. மதுமா
ஆ,
வாடிசாமி சாப்பிடலையா?
நான் சாப்பிடுவா.
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டேன்?
களி மத்தி மீன் குழம்பு நண்பர்களே, உண்மையிலே நெத்தி பொட்டு அடிச்ச மாதிரி இருக்கு.
சோறு சாப்பிட்டேன்.
செம்ம டேஸ்டா இருக்கு. ஆத்தாடி ஆத்தி, ஒரு சட்டி சோறை கூட திண்டு விடுவேன்டா. ஐயோ,
ரொம்ப புகழ்றாரு. முட்டை எடுக்க போறியா?
அவர் மத்தி மீனை எங்கேயோ ஒரு கேமரா கொண்டா.
எடுப்பா.
அடாடாடாடா, ஜோறு சூப்பராக இருக்கு வரும்.
நடுவுல அங்க இருக்க சாப்பாடு ஏரியா.
ஆ ஆத்தாடி, இன்னைக்கு எந்த கண்டஸ்டன் வெளியே வர்றாங்களோ, யார் வெளியே போகிறாங்களோ தெரியல. போ,
முட்டை
ஒன்றும் வேணாம் சாமி, எனக்கு ஆளே விட்டா போதும்.
ப்ளீஸ் பா, வாங்கிக்கப்பா.
ம்
எ- எங்க அப்பா டயட்ல டயட்ல இருக்காங்களா?
ம்
டயட்ல இருக்காரா? ஒரு தட்டு சோறை போட்டுட்டு இருக்காரு, டயட்ல இருக்காருன்ற. அங்கே மட்டும் ஒரு மாதிரி இருக்கு.
ம் பாவம் ராமநாத் சார் சாப்பிட மாட்டார் சனிக்கிழமை.
எப்போதுமே வா.
உண்மையிலேயே நண்பர்களே, நம்ம என்னுடைய நண்பர் ஒரு ஆள் இருக்கார், பேர் வந்து ராமநாதன் சாரு. ஒரு அரசு ஊழியர், நல்ல மனுஷன். உண்மையிலேங்க அவர் வந்து நான்வெஜ் வந்து சனிக்கிழமை என்ன நான் சாப்பிட மாட்டாருங்க. நானும் எத்தனையோ இலக்கு கூட்டி போயிருக்கேன். ஆனால் சோதனைக்கிட்டே அவருக்காகவே அந்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தான் என்ன நிறைய பேர் விஷயம் சாப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பாவம் ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு. ரொம்ப நான் வேதனைப்பட்டிருக்கேன் சாப்பிடாம. அவர் ரசத்தில் சாப்பிடுவார், நான் நல்லா மட்டன் சாப்பிடுவேன். உண்மையிலே சார் கொஞ்சம் மாற்றிங்க சார். நான் ஐயோ கடவுளே, நான் உலகமே மலிஞ்சாலும் நான் சனிக்கிழமை சாப்பிடவே மாட்டேன்ட்டு இருக்கார் ஒரு நண்பர். உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு நான் மாறவா, நான் அவரை மாற்ற நினைக்கிறேன்.
நீ மாறியா அப்படி?
சனிக்கிழமை சாப்பிடுங்க சார், நீ இனிய மாற சொல்றியா?
ஹாய் நண்பர்களே.
போச்சுடா.
அப்பப்போ ஓட்டக்கல்லு வந்து நண்பர்களுக்கு வந்து
ஆமா, நான் முதல் நான் நம்ப நண்பர்களை சொல்லல, நண்பர்களே இப்ப சொல்லிட்டேன் நண்பர்களே.
இந்த மீன் குழம்புல மாங்காய் போட்டால் டேஸ்ட்டே வேறு லெவல்னாங்க. நம்ம இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க பார்ப்போம். ஆஹா, அட்டா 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 அடி ஸ்தூளுங்க,
உண்மையிலுமே சூப்பராக இருக்கும் மாங்காய் போட்டோன்னா.
நல்லா இருக்குமா?
அது மத்தி மீன்ல மாங்காய் போட்டு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே.
ஹாய் நண்பர்களே.
ட்ரை பண்ணி பாருங்க.
நம்மளே கேட்டுங்க, மத்தி மீனை மாங்காய் போட்டு குழம்பு வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
என்ன சோறு இருக்கு நண்பர்களே?
நான் அவருக்கு பிடிக்காதோ என்னமோன்னு நான் தனியாக கொஞ்சமாக எடுத்து அதில் மட்டும் வச்சேன்.
செம்மையாக இருக்கு.
ஹாய்ப்பா.
நான் எதுக்கு வேகமாக சாப்பிட்றது தெரியுமா? இன்னைக்கு யார் வெளியே வர தர்பூசணி வெளியே வர போகிறான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம தகவல் பரவிட்டு இருக்கு.
பா வெளியிலன்னா என்ன ஆகுதுப்பா?
பிக் பாஸ் விட்டு துரத்தி விடுறது.
பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்துருவாங்க.
நான் தர்பூசணி போவேன்னு சொல்லுவேன்.
அவரைத்தான் சொல்றேன்.
அவர் தான் நான் சொல்கிறேன்,
சாப்பாடு போடுங்க.
தர்பீஸ் அங்கிள்னு சொன்னோம் சரியா? நாங்கள் சொல்லலாம் தர்பீஸ் அங்கிள் சொல்லு, நீ தர்பீஸ் அங்கிள் சொல்லு.
தப்பிஸ் அங்கிள்.
ஆ, யாருக்கும் மரியாதை.
அவங்க பேர் என்னது?
அவர் பிபி திவாகர்.
யோகர்.
திவாகர் அங்கிள்.
ம், ஏம்மா அந்த சோறு போட்டு தின்றவா? உனக்கு கொஞ்சோண்டு வைக்கிறேன். என்னம்மா வேணாண்டா போங்க. சந்தோஷம், அவ்வளோ முடிஞ்சு.
நீயா வர அரிசி வாங்காம வந்துட்டியா? போயா போயா.
வாங்கி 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 காலை வைக்கிறேன். நண்பர்களே, அவ்வளோ சத்து நண்பர்களே இந்த மீனில். பாருங்க, சூப்பர் மீன், அல்வா துண்டு மாதிரி இருக்கு. உண்மையிலே உண்மையிலேயே குழம்பு ஒன்றை மாதிரிலாம் வைக்க முடியாது. பொய் சொல்லக்கூடாது. ஒரு நேரம் கோவப்பட உனக்கு ஏன் அடிக்காம முறைன்ற இந்த மாதிரி குழம்பு வைக்கணும் தான்
இல்லைன்னா
அடி உரிச்சிருப்பேன் நீலாம். நேரம்
ஆ
நல்லா பச்சை மிளகா விட்டுருக்கா.
கொழுப்பு தான் அவங்களுக்குலாம்.
இந்த மீனில் கொழுப்பு இருக்குமா?
நைட்ல சோறு திண்டா கொழுப்பு ஏறும்ல, அதான் கொழுப்பு.
அது மினுக்கா வர்ற மாதிரி இருக்கு.
போதும்.
மினுக்கா
ஹாய் நண்பர்களே. ஹாய் நண்பர்களே.
இன்னைக்கு பிக் பாஸ்ல யார் வெளியே போறா போக போறாங்கன்னு இதில் கமெண்ட் பண்ணுங்க போல.
திவாகர் அங்கிள்.
ஏப்பா திவாராங்கு மேலே குறியா இருக்கு பாவத்தை. ஏன் நீ நல்லா சுத்தம் பண்ணல நீ?
ஏ
கருப்பு கருப்பா இருக்க.
கருப்பு ஃபுல்லா சுரண்டி எடுத்துட்டேன். தோசையம்மா தோசை.
தோசை அம்மா தோசை.
இந்த ஒரு இந்த இந்த குழம்பு ஊத்திக்கப்பா, உரப்பு இருக்காது.
மன எடுத்து சாப்பிட
இந்த பத்தியாயா
என்னது இந்த பத்தியா மது, இதுதான் அப்புறம் அடி விழுமுன்றது.
வெறும் தோசை சாப்பிட போகிறேன்.
அப்பாவே.
இந்த இந்த குழம்பு உரப்பே இல்லை, மாங்காய் போட்டது. மூளை வளரணும்னா குழம்பு சாப்பிடு. தோசை வாடகை பயங்கரமா இருக்கு.
நண்பர்களே, செம்ம டேஸ்டாக இருக்குது. எனக்கு போதும் சாப்பிட முடியல.
ஹாய் நண்பர்களே, எடுத்துக்கப்பா எடுத்துக்கப்பா. நீ யார்ப்பா எடுத்துக்க வேணாம்னு சொன்னா எடுத்துக்கப்பா.
ஆஹா, தோசைக்கு மீன் குழம்பு செம்ம டேஸ்டாக இருக்கு. ஓகே நண்பர்களே, பிக் பாஸ் போட்ட டயம் ஆகிப்போச்சு. நான் போய் பிக் பாஸ் பார்க்குறேன்.
ஆ
நீங்களும் பிக் பாஸ் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani என்பதை மக்கள் தெரிந்து விடைபெறி நன்றி, வணக்கம். மது என்னடா அது? ஏஹே, நான் அங்கே ஒரு ஆப்பாயில.
ஏய்
ஏஹே, நானா இங்கே ஆப்பாயில காட்டு. Okay super. Okay நம்மளே எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு டுர்னு விளையாடுங்க.
வண்டி ஓட்டுங்க. பாய் பாய்.
உம்மா சூ சூ சூ.